ஆனந்தி,
என்னக்கா அம்மியெல்லாம் தொடச்சிட்டு இருக்கிறீ, என்னக்கா பண்ண போகிற?
இன்னைக்கு ஒரு பழைய முறையில் வந்து பாரம்பரிய முறையில் வந்து மல்லியும் இஞ்சியும் வச்சு இஞ்சி சாயம் போட போகிறோம் ஆனந்தி.
ம். ஆ.
இது எவ்வளோதுக்கு நம்ம அம்மி பிடிச்சி அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து உடம்பு ஹெல்த்து தான்.
ம். ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ
எனக்கும் பார்த்தீங்கன்னா அம்மி பிடிச்சி அரைக்கணும், வெயிட்டெல்லாம் தூக்கணும் அப்படின்னு ஆசை தான். அந்தளவுக்கு வந்து என்னோடய உடம்பு வந்து ஒத்துழைப்பு இல்லை.
இந்த அளவுக்கு நீ வந்ததே பெருசு தான் ஆனந்தி.
ஆமாம், டாக்டர்கிட்ட போய் என்னம்மா நீ அடிக்கடி கழுத்தை வலிக்குதுன்னு வந்துடுறியே, என்னம்மா பண்ணுற அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், பாருங்க, எங்களுக்கு வேலை பார்த்தது களைப்பு போக்குறதுக்காக இஞ்சி சாயம் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து தண்ணி இந்த அளவுக்கு வச்சுருக்குறோம். இப்போ அடுப்பில் வச்சிடலாம்.
அப்பா, அதெல்லாம் எங்கே தயார் பண்ணீங்க காரம்?
இதெல்லாம் எல்லாம் நம்ம வாங்கினது தாங்க திருப்பூர்லேருந்து. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களாங்க.
ம்.
அக்கா, என்னக்கா அம்மியெல்லாம் தொடச்சிட்டு இருக்கிறீ, என்னக்கா பண்ண போகிற?
ஆனந்தி, இன்னைக்கு ஒரு பழைய முறையில் வந்து பாரம்பரிய முறையில் வந்து மல்லியும் இஞ்சியும் வச்சு இஞ்சி சாயம் போட போகிறோம் ஆனந்தி.
ம். ஆ.
ஒன்று ரெண்டை உடச்சி போட போகிறேன்.
ஆ. அக்கா, இது வந்து வேறு லெவலில் இருக்குமேக்கா.
ஆமாம் ஆமாம், எல்லாமே வேறு லெவலு தான் ஆனந்தி.
ஆ. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஜலிக்கு ரொம்ப நல்லது, மிளகும் நல்லது தான், ரெண்டுமே செரிமானத்துக்கும் நல்லது தான்.
இது ரொம்ப நாளாக ஆசை.
ம்.
இன்னைக்கு இது சின்ன சமையல் ஒன்று சமைக்கிறோமா, அதனால் மல்லியை உடச்சி போட்டு இஞ்சியை நச்சு போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு அப்படி வைக்க போகிறோம்.
ஆ. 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 ம்.
சுக்கு காப்பி, சுக்கு காப்பி
ஆமாம் ஆமாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்க்கா சுக்கு காப்பி.
உடம்புக்கு அவ்வளோதான் நல்லது தானது.
அப்புறம் தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி நம்மளுக்கு அப்படியே அரிக்கிறது மாதிரி இருக்கும்.
நம்ம
நம்ம கூலிங்காக ஐஸில் எதுவும் எடுத்து சாப்பிட்டுட்டோம்னா தொண்டையை வந்து பயங்கரமாக அரிக்க ஆரம்பிச்சிடும், தும்மலும் அடிக்கடி வரும். இது எல்லாத்துக்குமே ஏற்றது வந்து இந்த சுக்கு காப்பி தான். இன்றைக்கி வந்து அக்கா போட போகிறாங்க பாருங்கள், பக்கத்தில் பாருங்கள்.
என்னதான் பால் டீ போட்டு குடித்தாலும் இந்த டீக்கு ஈடாகாது.
ம். கண்டிப்பாக்கா. எனக்கு வந்து அதிகமாக பிடிக்கிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டீ தான் போடுவோம். இஞ்சி சாயம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து இஞ்சி மட்டும் தான் போடுவேன். இன்றைக்கி அக்கா வந்து கொஞ்சம் வித்தியாசமாக மல்லியும் தட்டி போட்டு இன்றைக்கி சுக்கு காப்பி வைக்க போகிறாங்க.
இதுதான் சுக்கு மல்லி.
ஆமாம் ஆமாம், வாசமாக இருக்குக்கா. இன்னும் கொஞ்சம் லைட்டாக தட்டுக்கா.
இன்னும் கொஞ்சம் உடைக்கணுமா?
ஆ.
இந்த வாசமே சாறு இறங்கிடும்னு பார்த்தேன்.
ம், போதும்.
போதுமுண்ணே.
ம், போதும்க்கா. எனக்கா அடுப்பில் பானை வச்சுருக்குற, அடுப்பு எரியவே இல்லையே எப்படி?
அரைக்கிறதெல்லாம் நமக்கு கை கண்ட கலை தான்.
ம்.
இது எவ்வளோதுக்கு நம்ம அம்மி பிடிச்சி அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து உடம்பு ஹெல்த்து தான்.
ம். ஆமாம் ஆமாம்.
ஆ
ரொம்ப பேரும் கமெண்ட்ல ரொம்ப பேரும் நினச்சிக்கிட்டு இருப்பாங்கக்கா, என்ன அக்கா ஒரு ஆளே அரைக்குது, ஆனந்தி அம்மி பிடிச்சி அரைக்கலையே அப்படின்னு.
ம் ஆனந்தியெல்லாம் அரைக்க முடியாது. அதனால வந்து நான் தான் அரைப்பேன்.
எனக்கும் பார்த்தீங்கன்னா அம்மி பிடிச்சி அரைக்கணும், வெயிட்டெல்லாம் தூக்கணும் அப்படின்னு ஆசை தான்.
ஆ
அந்தளவுக்கு வந்து என்னோடய உடம்பு வந்து ஒத்துழைப்பு இல்லை.
இந்த அளவுக்கு நீ வந்ததே பெருசு தான் ஆனந்தி.
ஆமாம், டாக்டர்கிட்ட போய் என்னம்மா நீ அடிக்கடி கழுத்தை வலிக்குதுன்னு வந்துடுறியே, என்னம்மா பண்ணுற அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி வீட்டுக்காரங்களுக்கு பில்லு தூக்கி விட்டா அதனால கழுத்து வலி வந்துருச்சு. உன்னை எத்தனை வாட்டிம்மா நீ சொல்கிறது, இந்த திரும்ப திரும்ப இந்த மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணுறது மாதிரி ஆகிடும். அதனால நீ வெயிட்டெல்லாம் தூக்கக்கூடாதும்மா, கைக்கு வந்து அதிகம் வேலை கொடுக்காத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் வந்து நான் அம்மியெல்லாம் பிடிச்சி அரைக்கலை, அக்கா தான் அரைச்சிட்டு இருக்கிறாங்க. நான் வெயிட் இல்லாத வேலையை தான் பார்த்துட்டு இருக்கிறேன். அக்கா, தண்ணி என்னக்கா சூடாயிடுச்சாக்கா?
ஆனந்தி வந்து எனக்கு ஹெல்ப்பு தான்.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு வீடியோ மேன் யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஆனந்தி தான் இன்னைக்கு வீடியோ எடுக்குது. நான் சுக்கு காப்பி போடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதுதான் சுக்கு காப்பிக்கு உள்ள தேவையான பொருள்.
அக்கா என்னக்கா இது அரைச்சி வச்சிருக்கிறேன்?
இஞ்சி மல்லி நச்சு வச்சுருக்கிறேன், நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறேன், வெந்நீர் அடுப்பில் இருக்குது.
ம். ஆ. ஆ.
ரெண்டையும் போட்டு மாமியை எரிச்சு விட சொல்லிவிட்டு நம்ம போவோம்.
ஆ. ம். சரி வாக்கா. என்னதான் நம்ம ஈய பாத்திரத்தில் புழங்குனாலும் இந்த மண் பாத்திரம்லாம் நம்ம பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு தனி ஒரு சுகமாக தெரியும்.
நம்மளுக்கு கடைசாக அந்த மண்பானை தான் நம்ம தலைமாட்டில் போட்டு உடைக்கிறதே வந்து இந்த மண்பானை தான்.
ஆ.
நம்ம கோடி கோடியாக வாழ்ந்தாலும் கோடி கோடியாக வச்சுருந்தாலும் நமக்கு கடைசி கட்டத்தில் வந்து இந்த மண் பாத்திரம் தான்.
ஆமாம் ஆமாம், கொல்லி வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க.
இதை தான் கொண்டாந்து நம்ம தலைமாட்டில் போட்டு உடைப்பாங்க. அதனால
ஆமாம், நம்ம மண்பானையில எல்லாம் சமைக்கிறப்ப பார்த்திங்கன்னா அந்த பொருள் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அது எப்படிக்கா இது?
ஆமாம், அந்த மண்பானைன்னா அதில் வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு அதிலேயே தண்ணி ஊற்றி வச்சோம்னா காலையில் பழையதை பார்த்தோம்னா கையை வச்சு பார்த்தோம்னா அப்படியே வெது வெதுன்னு இருக்கும்.
ம். ம்.
இந்த நீராரத்தை ஊற்றிக்கிட்டு தான் பயிர் எடுக்க போகிறது.
ம். ம்.
அதை கொண்டு வச்சு பயிர் எடுத்து அப்போல்லாம் பங்கு தான்.
ம். ம்.
பங்குன்னா ஒரு 10 கூடை எடுத்தோம்னா ஒரு கூடை நமக்கு, 4 கூடை அவங்களுக்கு, இது மாதிரி எடுக்கிறது.
ம். ம்.
அப்போ அந்த நீராரத்தை குடிச்சிட்டு வந்து அந்த பயிர் செடியை காய வச்சுட்டு இந்த மண்பானையில் ஆக்கி வச்சுக்கிற சாப்பாட்டை தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
ஆ. ம். சரிக்கா, இப்போ எல்லாம் நம்ம மண்பானையெல்லாம் சமைக்கிறது, நம்ம குழம்பு வைக்கிறப்ப எல்லாம் பார்த்தா ரொம்ப கவனமாக வைக்கிறோம்.
இப்போ
அப்போ உள்ளவங்களாம் பார்த்தா இந்த மண்பானையில் தானேக்கா சாப்பாடு செஞ்சு சமைச்சு குழம்பெல்லாம் வச்சுருக்காங்க.
அது பழைய போயிட்டு அவங்களுக்கு.
அவங்களுக்கு பழகிருச்சுக்கா.
ஆமாம், நம்மளுக்கு இப்போ மண் பாத்திரம்னா நம்ம கேஸில் வச்சு சமைக்கிறோம்.
ம்.
அப்போது விறகு அடுப்பு தான்.
ஆமாம்.
எங்கே போனாலும் விறகும் கொண்டுக்கிட்டு வந்துடுவாங்க.
ம்.
கொண்டு வந்து இந்த விறகு அடுப்பு தான். அந்த பயிர் துவையல் அரைச்சி இந்த பழையதுக்கு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். ஆமாம்.
அதெல்லாம் இப்போ ஞாபகத்துக்கு வருது. அது மாதிரியெல்லாம் இப்போ இல்லை.
இல்லை இல்லை,
இப்போ நவீன காலமாக போயிட்டு ஆனந்தி மாறிட்டு இப்போ இதை சேர்த்துக்கலாம்ல வெந்நீரில் சர்க்கரையை இப்போ வந்து சேர்த்துக்கலாம் ஆனந்தி.
எல்லாமே மாறிடுச்சுக்கா. ஆமாம் ஆமாம். ஆ, சேர்த்துக்கலாங்க்கா. ஆ, சேர்த்து விடுக்கா.
வெந்நீர் நல்லா கொதிச்சிருக்கு, சர்க்கரையை சேர்த்துக்குவோம்.
ம். ஜீனி சேர்த்தோம்னா அந்த டேஸ்ட் இருக்குமாக்கா?
சீனியெல்லாம் இப்போ வந்தது, இப்போ தலைப்பட்டது. அதுக்கு முன்னே வெல்லம் சர்க்கரை தான், நாட்டுக்கரும்பு சர்க்கரை தான்.
சுக்குக்கு.
ஆமாம்,
இப்போ என்னக்கா சேர்க்குற?
இப்போ வந்து மல்லியும் இஞ்சியும் சேர்த்துருக்குறேன். அது பாட்டில் வெந்துக்கிட்டு இருக்கட்டும், நம்ம வேலையை பார்க்குவோம்.
சரி சரி. ம். சரி சரி, மூடியை போட்டு விட்ருக்கா.
இப்படி தான் வச்சு அதுக்கு முன்னெல்லாம் சமைக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
இந்த கூட்டாஞ்சோறுன்னு சொல்லி பொங்குறது இந்த மாதிரி பானையை தான்.
அப்புறம் ஒன்று என்னங்கன்னுங்களுக்கா, அங்கே நல்லூரில் ஆத்தா இருக்கிறாங்கல்ல, வீட்டுக்காரவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து இந்த மடக்கு வச்சிடுறாங்கல்லக்கா, இந்த மடக்கில் வந்து மிளகா, மல்லி, சோம்பு, ஜீரகம், குழம்புக்கு தேவையான மசாலா பொருள் எல்லாமே இதிலே வறுபட்டுருமாமாக்கா.
இது வந்து இந்த சூட்டில் வந்து அது வந்து இந்த தண்ணி சூட்டுக்கு வந்து அது வந்து வெந்துடும்.
இதை அப்படியே அம்மியில் வச்சு அரைச்சிடுவாங்களாம்மா. மடக்கு சூடாயிடும், அதிலே எல்லாம் வறுபட்டுடும், அப்படியே அம்மியில் வச்சு அரைச்சிடுவாங்களாம்மா. இதுக்கு முன்னாடியெல்லாம்.
அது அம்மியில் வச்சு அரைக்கிறது அது ஒரு டேஸ்ட்டு தான் ஆனந்தி. எதாக இருந்தாலும் அம்மியில் வச்சு அரைச்சோம்னா தனி டேஸ்ட்டு தான்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம். டவுன்ல எல்லாம் வந்து அதிகமாக நம்ம அம்மியில எல்லாம் அரைக்க முடியாது. டவுனில் வேலைக்கு போகிறவங்க பார்த்திங்கன்னா அந்த டயத்துக்கு கிளம்பி போகணும். அவங்களுக்கெல்லாம் வந்து அம்மியில எல்லாம் அரைக்கிறதுக்கு ஒத்து வராது. நம்ம கிராமத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம விவசாய வேலைக்கு 9-10 மணிக்கு போகிறோம். நம்மளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த டைம் இருக்கும். நம்ம அம்மியில் வச்சு அரைச்சி நம்ம சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு அது டைம் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கெல்லாம் டைம் கிடைக்காது. அதனாலேயே பார்த்திங்கன்னா மிக்சியில் வச்சு அரைச்சி டக்குன்னு ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு வேலைக்கு கிளம்பிடுவாங்க. சரிக்கா, நல்லா கொதிக்கட்டுக்கா, கொஞ்சம் லேட்டாக வந்து பார்ப்போங்க்கா.
இந்த மட்டையை வச்சோம்னா அது பாட்டில் எரிஞ்சிக்கிட்டு இருக்கட்டும் ஆனந்தி.
ஆ பாருங்க, நம்ம இஞ்சி சாயம் வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு.
அவ்வளோதான்.
நான் இஞ்சி சாயங்குவேன், அக்கா வந்து சுக்கு காப்பின்னாங்க. கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அக்கா வரகு பொறுக்க போயிருக்காங்க. பாருங்க, மாமியும் போய் வரகு பொறுக்கிட்டு வரேன்னு போயிருக்கிறாங்க. அடுப்பு நல்லா எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. பார்க்கலாம் கொதிச்சிருச்சா என்னன்னு. பாருங்க, இப்போ தான் லைட்டாக கொதி வந்திருக்குது. என்ன காட்டில் வந்து சுக்கு காப்பி போட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இங்கே சின்ன சமையலுக்கு வந்தோம். எல்லாம் சமைச்சு கொஞ்சம் சாப்பிட்டதெல்லாம் செரிமானம் ஆகட்டும் அப்படிங்கிறதுனால தான் இப்போ வந்து சுக்கு காப்பி போட்டு இறச்சி விட்டுக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, ரசியாக்காங்க பாருங்க, சின்ன சமையலுக்கு வந்து அரைச்சிட்டு இருக்கிறாங்க அம்மியில்.
இது வந்து பழைய ஞாபகம் வந்துட்டு அது மாதிரி போட்டு குடிக்கணும்னு ஒரு ஆசை ஆனந்தி.
ஆ
அதுதான் இப்போ போட்டு அடுப்பில் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இதை அரைச்சி எடுத்துட்டு
ம் பாருங்க, ஒரு கொல்லைக்கு வந்தோம்.
சாப்பிடுவோம்.
அந்த கொல்லையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே மூலிகை செடி நிறையா இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது இந்த இடம்லாம்.
இது ஒரு தோட்டம் ஆனந்தி.
ம் பாருங்க, கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் பாருங்க நல்ல பசுமையாக இருக்குது பாருங்க. பக்கத்தில் பனை மரம்லாம் இருக்குது பாருங்க. இந்த இடம்லாம் அவ்வளோ ஒரு அற்புதமான இடம், பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு செமையாக இருக்குது. சுக்கு காப்பியும் நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. நான் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும், கொதிக்க விட்டு இறக்கிடலாம். இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கிற மல்லி, இஞ்சி இதோட சாறு எல்லாமே உள்ளே இறங்கணும். நல்லா இறங்கணும்னு நம்ம குடிக்கிறப்ப பார்த்திங்கன்னா நல்லா ஒரு தொண்டை அரிப்பு, இருமல் இது எல்லாத்துக்குமே ஏற்றது வந்து இந்த சுக்கு காப்பி தான். இப்போ நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். பக்கத்துலேயே வரவெல்லாம் நிறைய கிடக்கு. இந்த பனை மட்டையில் உழுகிற காஞ்ச மட்டையெல்லாம் அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது எங்களுக்கு. இந்த இடமும் பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது.
மாமி, இந்த கொல்லையில் உள்ள செடி மரம்லாம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது? மாமிக்கு காதில் உழுகலை, தூரமாக நிற்கிறதுனால
அதான் பார்க்க சூப்பராக இருக்குன்னு.
காதில் விழுந்துடுச்சுங்களா?
செடி கொடியெல்லாம் எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்னு நான் அந்த குளத்தை பார்த்தேன்.
ஆ
அதில் வெங்காயத்தூள் இடம் விடாமல் மண்டி கிடக்கு.
ஆ
பாதை இருந்தால் அதையும் எடுத்தாக்கா நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம். பாருங்க, சுக்கு காப்பி வந்து நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. கீழே ஒரு ஸ்டாண்டு மாதிரி எப்படி கொடுத்துருக்குறாங்க பாருங்கங்க. சின்ன பாத்திரமெல்லாம் வைக்கிறதுக்கு கீழே உள்ளது.
ம்.
பெருசு இந்த மாதிரி பண்டி மாதிரி உள்ளது பார்த்தீங்கன்னா பெரிய மண் சட்டியெல்லாம் வைக்கிறதுக்கு.
அம்மா அம்மா எங்கே கிளம்பிட்டீங்க?
ஏன்ப்பா நாங்கள் நம்மகிட்ட வேலை வெட்டியெல்லாம் பார்த்தது களைப்பாக இருக்குது.
சரி.
அதுக்குன்னு இஞ்சி சாயம் போட்டு வச்சுருக்குறோம்.
ஆ,
அது வடிகட்டி சாப்பிட போகிறோம்.
சுக்கு காப்பியா இஞ்சி காயம்மா?
இஞ்சி, சுக்கு, மல்லி,
ஆ, ஓ, சுக்கு மல்லி காப்பி.
ஆமாங்க.
சுக்கு மல்லி காப்பி பாருங்க,
மல்லி காப்பி, நாட்டு சர்க்கரை.
ஆவி பறக்குதப்பா.
ஆவி பறக்குது.
ஆமாம் ஆமாம்.
ம்
பட்டை காலைக்கு வந்து சுட்ட தண்ணி குடிச்சா களை தீரும்பாங்க.
ம்.
அதுக்காக நாங்கள் போட்டோம். இப்போ சாப்பிட போகிறோம்.
சுட்ட தண்ணியா கொதிச்ச தண்ணியா அது?
சுட்ட தண்ணி தான்.
ம்
கொதிச்சு தான் சுடுது, கொதிக்காம சுடாது.
கொதிக்கிறது தான்.
அதுக்கு தான் சுட்ட தண்ணின்னு சுருக்கா சொல்லிடுறது.
ம். சரி சரி, அடுத்து
பட்டை காலைக்கு சுட்ட தண்ணி தீரும்னு.
சுக்கு காப்பி வந்து ஏற்கனவே நல்லா கொதிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம அடுப்புலேயே கிடக்கட்டும், கொஞ்சம் லேட்டாக குடிச்சிக்கலாம் அப்படின்னு போட்டிருந்தோம். இப்போ நல்லா அதோட சாரெலாம் இறங்கிடுச்சு. இப்போ இறக்கி வடிகட்டிடலாம். இப்போ வடிகட்டிக்கலாம். கை எடுத்துக்க, ஒத்த கையை மட்டும் பிடிச்சிக்க. வாட்டினீங்கன்னா உள்ளே இறங்கிடும். வாசம் எப்படிக்கா இருக்குது?
வாசம் சூப்பராக இருக்குது. இருக்க வேண்டாம் நாங்களே தம்பி, எப்படி இருக்கு
இருக்காமல் குடிக்க முடியாதுக்கா. இந்த சுக்கு காப்பியோட சக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னமும் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணியை போட்டு இந்த சாறு இன்னமும் இருக்கும். ஒரு டம்ளர் தண்ணியை போட்டோம்னா அந்த சாரெலாம் இறங்கிடும். இதை வேஸ்ட் பண்ணாமல் இன்னொரு டம்ளர் போட்டு லாஸ்ட்டாக கூட குடிச்சிக்கலாம். நம்மளுக்கு எப்போயெல்லாம் தேவைப்படுதோ அப்போ குடிச்சிக்கலாம். இப்போ குடிக்க முடியாது. எப்போயெல்லாம் நமக்கு தேவைப்படுதோ அப்போ குடிச்சிக்கலாம். சுக்கு காப்பியெல்லாம் டம்ளரில் ஊற்றிக்கலாம்.
ஆனந்தி?
ம்
3 பேர் தான் இருக்கிறோம், 4 கிளாஸ் வச்சிருக்கிற.
அக்கா, உன்னை ஆற்றி சாப்பிட்றதுக்கு தான் நம்மளுக்கு சூடாக இருந்தால் குடிக்க முடியாதுல்ல, அதனால ஆற்றி சாப்பிட்றதுக்காக ஒரு டம்ளர் வச்சுருக்கிறோம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
சூப்பரான சுக்கு காப்பி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லாரும் சூடாக குடிக்க போகிறோம்.
காட்டுக்குள்ளேயே இப்போ சுக்கு காப்பி போட்டு காட்டுக்குள்ளேயே ஆற்றி சாப்பிட்டுட்டு போக போகிறோம்.
காட்டுக்குள்ளே தங்க போகிறீங்க.
ஆமாம், அங்கேயே தங்க போகிறோம். தங்குனாலும் நல்லா தான் இருக்கும்.
பழைய மாதிரி இப்போ தான் ஆனந்தி இந்த மாதிரி போட்டு குடிக்க ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சூடாக குடிச்சிடலாங்களா?
அதுக்கு முன்னெல்லாம் பார்த்தா நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில இப்படி தான் அள்ளிக்கிட்டு போய் ஒரு ஒரு வீட்டில் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு போய் செய்கிறது.
குடிக்கலாம். கொதிச்சு
ம். யாருக்கு டம்ளர் வேணுமோ அவங்க ஊற்றிட்டு ஒரு டம்ளரில் ஆற்றிங்க.
அண்ணே, ஒரு நாளைக்கு கூட்டாஞ்சோறு செஞ்சு காட்டணுண்ணே மக்களுக்கு.
ஆ ஆ
எப்படி செஞ்சால் சின்ன பிள்ளையில
செய்யலாமே.
ஆமாம்.
அந்த மாதிரி ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அள்ளிட்டு வர்றது வீட்டில், எல்லார் வீட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம்,
செய்யலாம்.
ஆ
அரிசி கொண்டுக்கிட்டு வந்து எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் கொண்டாந்து ஒரு
எல்லாரும் வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து எல்லாம் கலந்து போட்டு
கொண்டு வந்து சேர்த்து
போட்டு எல்லாம் காமிச்சு வெல்லம் ஏலக்காய் அடடா அதெல்லாம் செஞ்சு தின்னோம்னா அப்படி தாம்பி இருக்கும் காட்டில்.
ஒன்றா போட்டு
மாமிக்கு பழைய ஞாபகம் வந்துருச்சுங்க.
அப்படி தான் செஞ்சு. அம்மா அப்போ மாதிரி இப்போ எந்த பிள்ளையோ உனக்கு அதெல்லாம் இருக்குது.
எல்லாம் வேஸ்ட்டு. செல்லு ஸ்கூலு உண்டு, செல்லு உண்டு, அவ்வளோதான்.
செல்லு செல்லு
சூடு நல்லா கடுமையான சூடாக இருக்கு ஆனந்தி.
எப்படி டேஸ்ட் எப்படின்னு இருக்கு?
செம டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த மல்லியோட வாசம், அந்த இஞ்சியோட வாசம் குடிக்கிறதுக்கே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
இது குடிக்க குடிக்க
இன்னும் சுக்கு பொடி நல்லா இருந்திருக்கும். சுக்கு எடுத்து வந்து பொடியும் இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
இன்னமும்
இஞ்சி
இது குடிக்க குடிக்க பழைய நினப்பு தான் தம்பி வருது.
நல்லாயிருக்கும்.
வந்து காஞ்சிச்சுன்னா சுக்கு, பச்சையாக இருந்துச்சுன்னா இஞ்சி.
ஆமாம், இதுதான் சுக்குடி சுக்குடி.
ஆற்ற வேண்டியது இல்லைங்க மாமி.
சூடு கம்மியாக இருக்கா?
ம்.
இனிப்பு இல்லைப்பா, நீ சாப்பிடலாம்.
நம்ம பேர் வந்து காலையிலே வந்து நம்ம டீ போட்டு குடிச்சாதான் சுறுசுறுப்பாக இருக்கும் அப்படின்னு நினைப்போம். அதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து இந்த சுக்கு காப்பியை போட்டு நீங்கள் குடிச்சிங்கன்னா உடம்பு வந்து நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். இருமல், சளி இந்த தொந்தரவு வந்து அதிகமாக இருக்காது. ஏன்னா டெய்லியும் போட்டு நம்ம இதை குடிக்கிறப்போ வந்து அந்த தொந்தரவெல்லாம் இல்லாமல் இருக்கும்.
நேற்று படுதா தச்சுக்கிட்டு இருந்த ஆனந்தி, எனக்கு டீ நினப்பு வந்துட்டு இஞ்சி சுக்கு போட்டு இது மாதிரி போட்டு குடிச்சிட்டு அப்புறம் நான் படுதா தைச்சேன்.
ம். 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 எனக்கு வந்து அதிகமாக பிடிச்சது பார்த்தீங்கன்னா இந்த இஞ்சி டீ தாக்கா நான் அதிகமாக போடுவோம்.
மல்லி நச்சு போட்டு இஞ்சி, பச்சை மல்லியை நச்சு போட்டு இஞ்சி போட்டு குடிக்கணும்.
ம். ஒரு நாளைக்கு 4 டம்ளர் குடிச்சாலும் குடிச்சிடுவேன். அந்த இஞ்சி டீ மட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்,
மாமி ரொம்ப ஆத்தாதீங்க, நல்லா ஆறி போச்சு. நாங்கள் இன்னைக்கு எப்படி சுக்கு காப்பி போட்டோமோ அதே மாதிரி வந்து நீங்களும் வந்து உடம்புல உள்ள களைப்பு திருறதுக்கும் ஜலி குறையிறதுக்கும் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வந்து சுக்கு காப்பி போட்டு நீங்களும் குடிச்சு பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க.
சளி மட்டும் குறையாதுங்க, பசு நல்லா எடுக்கும், சீக்கிரம் வந்து செரிமானம் ஆகிடும். இதே மாதிரி நீங்களும் போட்டு சாப்பிட்டு பாருங்க.
காட்டுக்குள்ளே வந்து நின்றுக்கிட்டு டீ கடைக்கெல்லாம் போக முடியாது, பால் வாங்க முடியாது. நாங்கள் எல்லாம் கைவசமாக கொண்டாந்து வச்சுக்கிட்டு எங்களுக்கு தேவைப்படுறப்போ இந்த மாதிரி இஞ்சி டீ போட்டு நாங்கள் காட்டுக்குள்ளேயே குந்திக்கிட்டு குடிக்கிறோம். நாங்கள் சும்மா குடிக்கிறோம் அப்படின்னு சும்மா கதை சொல்கிறோம்னாலாம் நினைக்காதீங்க. நீங்களும் இதை செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு நீங்கள் சொன்னது மாதிரி எங்கள் பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்குவோ, ஜலிக்கு நல்லா தான் இருக்குன்னு கமானில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க.
செஞ்சு பார்த்துட்டு கமானில் சொல்லுங்கள்.